ஒரு வீடியோ பார்க்க நேரிட்டது. நான் கூட என்னுடைய குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த வீடியோவில் என்ன பண்ணுறாங்க, அப்படியே போகும்போது எல்லார்ட்டையும் நீங்கள் ஒரு கிறிஸ்டியனா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ். ஏதோ பைபிளில் ஏதோ ஒரு வசனம் சொல்லுங்க. அடுத்த கேள்வி இதுதான், நீங்கள் கிறிஸ்டியனா? ஆமாங்க. ஒரு பைபிள் வசனம் சொல்லுங்க. தெரியல. 90% இவங்க கேட்குற யாருக்குமே தெரியல. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட அவங்களுக்கு தெரியலை. இதுதான் இன்றைய நிலவரம். பார்த்தா ஃபாரின்ல தான் நிறைய பிரசங்கியார்கள் குதிக்கிறது என்ன, தவறுது என்ன, செவிரேறிலாம் குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அடுத்த வீட்டில் திருடி தப்பிச்சு ஓடுறது அப்படிங்கிறத எல்லாம் மேடையில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, நமக்கு செய்முறை விளக்கமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி உருளுவது. ஆனா கடைசி வரைக்கும் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறாருங்கிற ஒரு வசனம் கூட மக்களுடைய மனதில் பதியவில்லை. அந்த அளவுக்கு ஜனங்கள் கிறிஸ்தவத்தின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழந்து விட்டிருக்கிறார்கள். தெய்வ நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய நாடும் அந்த ஒரு இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நாம இங்க சிறுபான்மையராக இருக்கிறதுனாலேயோ என்னவோ கொஞ்சம் அங்கங்க கூடி வசனத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இது ஒரு கிறிஸ்தவ நாடாக இருந்திருந்தா இது வேற மாதிரி போயிருக்கும். ஏன்னா ஒரு பெரும்பான்மையாக கிறிஸ்தவ நாடு என்று அறியப்படக்கூடியவைகள்ல சபைக்கு போறதே ஒரு பெரிய விஷயம். ஏன் போறோம், எதுக்கு போறோம், எதுவுமே இருக்காது. கர்த்தருடைய வார்த்தைகள் நோ, ஜீரோ. நம்ம கரங்களில் இருக்கிற இந்த வேதாகமத்தை கடந்த வாரம் முழுவதும் நான் திறந்து கூட பார்க்கல அப்படின்னு இங்க யாராவது நீங்க இருந்தீங்கன்னா, எழுத படிக்க தெரியாதவங்களை தவிர, நான் இப்படி திறந்து கூட பார்க்கல, பட் ஆனா நான் கிறிஸ்டியன் அப்படின்னு நீங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்காக நான் வருத்தப்படுகிறேன். நெக்ஸ்ட் டைம் நீங்களே மனதில் வைத்துக் கொள்ளுங்க, நான் கிறிஸ்தவன் தானா அப்படின்னு உங்களை நீங்களே என்ன செய்யுங்க, கேட்டுக்கொள்ளுங்க. இந்த வேதத்துல ஒரு இடத்தை கூட இப்படி திறந்து ஒரு வசனம் கூட வாசிக்காமல் நாம் என்ன செய்வோம்னா, இங்க வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு கூட செய்யலாம், பிரசங்கமே பண்ணலாம், என்ன வேணாலும் மியூசிக் வாசிக்கலாம், பாடல் பாடலாம், வெளியிடத்துல ஊழியத்துக்கு போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா இடைப்பட்ட நாள்ல நான் இப்படி திறந்து ஒரு வசனத்தை கூட வாசிக்காமல் இருக்க முடியும், வாய்ப்பு இருக்கிறது. ஆமை கிறிஸ்டியன்? நோ. நான் ஒரு சடங்காக அதை செய்து கொண்டிருக்கிறேன். நான் இன்னமும் சரியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள் வரவில்லை. தங்களை கிறிஸ்தவர்கள் இல்லை என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களை குறித்து நான் பேசல. If you are not Christian, but இருந்தாலும் நான் சபைக்கு வருவேங்க, ஆனா நான் யாரும் கிடையாது, கிறிஸ்தவன் கிடையாது அப்படின்னு சொல்றக்கூடியவங்களை நிச்சயமா வரவேற்கிறேன். நான் அவங்கள எதுவுமே சொல்லலை. அவங்க இந்த மாதிரியான எதற்கும் உடன்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நிச்சயமா இடைப்பட்ட நாள்ல பைபிள் வாசிக்கணுங்கிறது இல்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க என்ன சொல்லிட்டீங்க, ஒத்துக்கிட்டீங்க, you are not a Christian, ஆனா நான் சபைக்கு வர்றேங்க. பட் நாம என்ன செய்யறோம், I am a Christian, நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லிட்டு மிக அடிப்படையான ஒன்று இந்த வேதத்தை எடுத்து வாசிக்கக்கூடிய ஒன்று. இதை மாத்திரம் நாம் வாசித்தால் எந்த பிரச்சனையும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்காது என்று நான் உறுதியிட்டு சொல்லுகிறேன். கர்த்தருடைய நடத்துதல் என்னுடைய வாழ்க்கையில இருக்கும். கள்ள உபதேசங்களை நாம் களைந்தெறிய முடியும். எல்லாவற்றுக்கும் இதுதான் தீர்வு. ஆகவேதான் யார் உண்மை கிறிஸ்தவர்கள் என்று நாம் தியானிக்கும் பொழுது கிறிஸ்துவினுடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவின் உபதேசம் எங்கே இருக்கிறது? வேதாகமத்தில் இருக்கிறது. அப்ப கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிற எந்த ஒரு நபரும் இடைப்பட்ட நாட்களிலே செய்தி கேட்பதை தவிர்த்து, அது வேற வழியே இல்லை. நீங்க சபைக்கு வந்தா ஆண்டவர் இயற்கையாகவே நம்மளுடைய காதுகளை மூடாதபடிக்கு ஒரு படைப்பை படைத்து வைத்திருக்கிறதுனால வேற வழியே இல்லை. காதையும் மூக்கையும் மூட முடியாது. மூக்கை மூடினால் போய் சேர்ந்து விடுவோம், காதை மூட முடியாது. இந்த இடத்துல உட்காந்து நீங்க கையை வச்சுக்கிட்டு காதை மூடினீங்கன்னா எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துருவாங்க. அதனால வேற வழியே இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேற வழியே இல்லை, நம்ம செய்தி கேட்டே ஆகும். ஏன்னா சண்டே வந்துட்டோம். அதனால செய்தி கேட்டாயிற்றுன்னு நீ திருப்தியா வீட்டுக்கு போயிடக்கூடாது. You have to read the God's word. நீங்க வாசிக்கணும். நீங்க அதுல உக்காந்தா மட்டும்தான் இதுல என்ன போட்டிருக்கு பிரதர், இது எனக்கு சுத்தமா விளங்கலையே அப்படிங்கிற ஒரு காரியம் எழும்பும், ஒரு தேடல் அங்கே வரும். கர்த்தர் உங்களை சரியான பாதையிலே வழிநடத்துவார். என்னுடைய 20, 22 வயது வரைக்கும் நான் வேதாகமத்தை வாசிச்சது கிடையாது. சிறு வயதுல சும்மா அந்த மனப்பாட வசனத்தை சொல்லுவதற்காக அங்கங்கு சிலவற்றை படித்ததுண்டே தவிர ஒரு நாள் கூட கிறிஸ்டியனா உட்காந்து பைபிளை வாசிச்சதே இல்லை. எங்கேயாவது சில இடங்கள்ல சபையில எடுத்து வாசிக்க சொல்லும் பொழுது வாசிச்சிருக்கிறேன். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பைபிள் ஸ்டடி நடந்தது, அங்க போயிருக்கும் பொழுது ஒரு முறை வாசிச்ச ஞாபகம். இந்த மாதிரி சில இடங்கள்ல வாசித்திருக்கிறோம், அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில வாசிச்சதே இல்லை. நான் வேதத்தை வாசிக்க ஆரம்பிச்சது 2004ஆம் ஆண்டிலிருந்து. என்னுடைய 23, 24வது வயசுக்கு அப்புறம்தான் நான் வேதத்தையே வாசிக்க ஆரம்பிக்கிறேன். 2004 தான் நான் ரட்சிக்கப்பட்டேன், கர்த்தருக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். அந்த வருடத்திலேயே நான் வேதாகம கல்லூரிக்கு சென்றேன். வேதத்துல எந்த வசனத்தையும் என்னால புரிந்து கொள்ள முடியாது. கிறிஸ்து உடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேங்கிற வசனத்தை ஒரு நாள் வாசிச்சு, இவர் அந்த கல்வர் பக்கத்துல பவுல் எப்ப அரைஞ்சாங்கன்னு யோசித்துக்கிட்டு இருந்தேன் நான். அந்த அளவுக்கு அந்த வசனத்தை என்னால புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தது. இப்படியெல்லாம் நான் வளர்ந்து வந்திருக்கிறேன். நான் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க தாத்தா காலத்திலிருந்து கிறிஸ்தவங்க. அப்ப வேதத்தையே வாசிக்காம என்னால இருக்க முடிகிறது. எல்லாராலையும் இருக்க முடியுமா? முடியாதா? முடியும். அப்ப கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நாம் வேதத்துல அட்லீஸ்ட் ஒரு அதிகாரத்தையாவது ஒரு நாளைக்கு நீங்க வாசித்து ஆக வேண்டும். அப்படி இல்லைன்னா நாம ஒரு சரியான கிறிஸ்தவர்களா இருக்க முடியாது.